உங்கள் அமைதியான ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கைக்கு கோவை அனன்யாசின் நானா நானி ஹோம்ஸை விசிட் பண்ணுங்க. Experience a dream retirement life for a day.
அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். எங்களுடைய தாக்குதலுக்கு பதிலடி தாக்குதல் நிகழ்த்தினா இஸ்ரேல் முழுக்கவே நாங்க தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு ஒரு பக்கம் ஈரான் தெரிவிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எங்க ஐரோப்பா அமெரிக்காவால கூட அடக்க முடியாத ஈரானை நாங்க அடக்கி காட்டுவோம் அப்படின்னு இஸ்ரேல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரு பயங்கரமான போருக்கான ஒத்திகையை தொடங்கிட்டாங்க. போரை விரும்பாத உலக நாடுகளும் சரி உலக மக்களும் சரி அச்சத்தோடு பார்த்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஏதோ ஒரு வகையில இதற்கு அவருடைய பெயரும் காரணமாக மாறியிருக்கு. லெபனான் hezbollah அமைப்புடைய பொதுச் செயலாளரான ஹசன் நஸ்ரல்லா அவர்கள் யாருங்க அவரு? அவருக்கு என்னதான் ஆச்சு? ஏன் இவ்வளோ பிரச்சனை? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வரலாற்று காரணங்கள் பின்னணிகள்லாம் என்ன? விரிவாகவே நம்முடைய விகடன் டிஜிட்டல்ல சாஜன் கவிதா விரிவாகவே அவர் எழுதியிருக்காரு. இந்த முழுமையான பின்னணிகள் எல்லாவற்றையுமே நம்முடைய காணொலியில விரிவாக பார்க்கலாம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். கொல்லப்பட்ட ஹசன் நஸ்ரல்லா போருக்கான பின்னணி. போர் ஒருபோதும் அது முடிவடையாது, அது இடம் மாறும். மாபெரும் ரோமானிய நாடக எழுத்தாளரான பிளாட்டஸ் அவருடைய அற்புதமான வரிகள்ங்க. இல்ல உண்மையை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு முக்கியமான வரிகள் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்குமே அது பொருந்தி போகிறது. ஏன்னா மனிதர்கள் அந்த அளவுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல இப்படியான சம்பவங்களை நிகழ்த்தியபடியே தான் இருக்காங்க. அதற்கு மிக சிறந்த உதாரணமாக மாறி இருக்கிறது தான் இஸ்ரேல் அரசாங்கம். பாலஸ்தீன மண்ணில் இஸ்லாமிய பூர்வக்குடி மக்களுடைய நிலத்தை ஆக்கிரமிச்சது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட வல்லாதிக்க நாடுகளோடு துணையோடு கிட்டத்தட்ட 40,000க்கும் மேற்பட்ட மக்களை கொன்று குவிச்சாங்க. ஐநாவும் உலக நீதிமன்றமும் தலையிட்டும் கூட தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளாத இஸ்ரேல் தற்போது அடுத்த கட்டமாக அப்படியே நகர்ந்திருக்காங்க. தன்னுடைய அட்டாக்கை இன்னொரு பக்கம் நகர்த்தியிருக்காங்க. அது லெபனான்ங்க. திடீர்னு கட்டடம்லாம் ஆடுற மாதிரி இருந்ததுங்க. உடனே நாங்கள் குடியிருந்த அடுக்குமாடி குடியிருப்புல இருந்து குழந்தைங்க எல்லோரையும் தூக்கி கொண்டு பதறி அடிச்சுட்டு வெளியில வந்தோம். ஜியோனிஸ்டுகள், அதாவது இஸ்ரேல் இராணுவத்தினரை தெரிவிக்கிறாங்க. அடுத்து நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற குடியிருப்புகள் மீது குண்டுகளை போட போறாங்க அப்படின்லாம் தகவல்கள் வந்தது. அதனால தான் நாங்கள்லாம் பதறி அடிச்சுட்டு போனாங்க. நான்லாம் என்னுடைய குழந்தைகளை தூக்கிட்டு என்ன ஆகுமோ அப்படின்னு பயந்து ஓடிக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்துல தான் என் அப்பாவுடைய மரணத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு கதறி அழறாங்க மரியம். அவங்க அப்பான்னு குறிப்பிட்டது லெபனான்ல hezbollah அமைப்புடைய பொதுச் செயலாளரான ஹசன் நஸ்ரல்லா அவர்களை.
மரியம் மாதிரியே அங்க தஞ்சம் அடைஞ்சிருக்கிற பல்லாயிரக்கணக்கான மக்களும் அவருக்காக அழுது துடிக்கிறாங்க. ஐயோ இப்படி நடந்துருச்சே, அவரை கொன்னுட்டாங்களே அப்படின்னு கதறாங்க, துடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நாடு கடந்து பாகிஸ்தான்லயும் அவருக்கான போராட்டங்கள்லாம் இதை கண்டிச்சு வந்துட்டு முன்னெடுக்கிறாங்க. ஏன் நம்முடைய ஜம்மு காஷ்மீர்ல முன்னாள் முதலமைச்சரான மெஹபூபா முப்தி அவர்கள் தன்னுடைய தேர்தல் பரப்புரைய அவருக்காக ஒரு நாள் தள்ளி வைக்கிறாருங்க. இந்த நிகழ்வுகள் எல்லாமே பெய்ரூட்ல தாகிய பகுதியில இஸ்ரேல் நடத்திய அந்த வான்வழி அட்டாக் இருக்கு இல்லைங்களா, அதுல ஹசன் நஸ்ரல்லா அவர் கொல்லப்பட்டதுடைய எதிரொலியாகத்தான் இத்தனையும் அரங்கேறி இருக்கு. அவரை கொன்ன செய்தியை இஸ்ரேல் ராணுவம் தன்னுடைய எக்ஸ் தளத்துல இனி உலகை அச்சுறுத்த முடியாது அப்படின்னு ரொம்பவே பெருமிதமாக அவங்க பதிவு பண்றாங்க. அதே நேரத்துல இங்க இதை கிண்டல் செய்யற விதமாக மத்திய கிழக்கு நாடுகள்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான பத்திரிகையாளரான பெலன் பெர்னாண்டஸ் கடந்த ஓராண்டாக ஹமாஸ் என்கிற அமைப்பை நாங்க அழிக்க போவதாக சொல்லிட்டு கிட்டத்தட்ட 40,000க்கும் மேற்பட்ட அப்பாவி மக்களை பாலஸ்தீனத்துல கொன்னு குவிச்சது இஸ்ரேல் ராணுவம். அவங்க அச்சுறுத்தலை நாங்க நிறுத்த போறோம் அப்படின்னு சொல்றது ரொம்பவே வேடிக்கையா இருக்குங்க. இப்ப என்னடானா ஹிஸ்புல்லாவுடைய பெயரை சொல்லி 700க்கும் மேற்பட்ட லெபனான் மக்களை, அப்பாவி மக்களை கொன்னு குவிச்சிருக்கு இஸ்ரேல் அரசாங்கம். உண்மையில hezbollah அமைப்புடைய நஸ்ரல்லாவுடைய மரணங்கிறது அது முடிவல்ல, மற்றொரு போருக்கான ஆரம்பம் அப்படின்னு அழுத்தமா பதிவு செஞ்சிருக்காரு அந்த முக்கியமான பத்திரிகையாளர். அவர் சொல்றதெல்லாம் சரிங்களா? பாலஸ்தீன போருக்கும் லெபனானுக்கும் என்ன சம்பந்தம்? hezbollah அமைப்பு ஏன் வந்தது? யாருங்க இந்த நஸ்ரல்லா? hezbollah அமைப்பு எப்படி உருவானது? அந்த அமைப்புக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? இப்படி எக்கச்சக்கமான கேள்விகள் இருக்கு. யார் இந்த நஸ்ரல்லா? அதை தாங்க இப்ப விரிவா பார்க்க போறோம். பாலஸ்தீனம் மற்றும் லெபனான் நெருங்கிய உறவுகள், வரலாற்று பார்வை. யார் இந்த ஹசன் நஸ்ரல்லா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வரலாற்று ரீதியா சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டா, லெபனான் நாட்டுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா இந்த ஸ்டோரியை நம்ம புரிஞ்சிக்க ஒரு வாய்ப்பா இருக்குங்க. கொஞ்சம் பின்னோக்கி நம்ம பயணிக்கணும். ஏன்னா கதை உண்மையிலேயே 1948 தொடங்குதுங்க. அரபு உலகத்துடைய ஒரு பகுதியாக லெபனானும் பாலஸ்தீனமும் இருக்குன்னா அவங்க ரெண்டு நாடுகளுக்குமே அரசியல், பொருளாதாரம், கலை, பண்பாடு இப்படி பல விஷயங்கள் ஒரே மாதிரி ஒரே அடையாளத்தோடு இருக்கக்கூடியதா இருக்கு. நிறையவே ஒத்து போகுது. இந்த நிலையில தான் கடந்த 1948ஆம் ஆண்டுல பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்து திடீர் நாடாக உலகத்துல உதயமானது இஸ்ரேலுங்க. அந்த நேரத்துல பாலஸ்தீனத்திலிருந்து எக்கச்சக்கமான மக்கள் ஏதிலிகளாக, அதாவது அகதிகளாக லெபனான்லயும் தஞ்சம் அடைஞ்சாங்க. அவங்களுக்கு உண்மையிலேயே நேசக்கரம் நீட்டி அவங்களுக்கான அடைக்கலத்தை கொடுத்தது, பாதுகாத்தது எல்லாமே லெபனானா இருந்ததுங்க. இன்னும் சொல்ல போனா பாலஸ்தீன உரிமைகளுக்காக தொடர்ந்து ஆதரவாக குரல் கொடுத்தது, பாலஸ்தீன உரிமைகளுக்காக களமாடிய பாலஸ்தீன விடுதலை இயக்கம் PLO போன்ற அமைப்புகளுக்கு லெபனான்ல நிறைய தளங்களும் இருந்ததுங்க. அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக லெபனான் இருந்ததுங்க.
இப்ப இங்க அப்படியே கட் கொடுத்து ஒரு 20 வருஷம் கடந்து வருவோம். அப்பதான் இப்ப இருக்கக்கூடிய 2024 விஷயத்தையும் புரிஞ்சிக்க முடியும். 1982ஆம் ஆண்டுல ருசி கண்ட பூனை சும்மா இருக்காது, ஆக்கிரமிப்பு செய்யக்கூடியவங்க அதிகாரம் செலுத்தக்கூடியவங்க சும்மாவா இருப்பாங்க? அதற்கேற்ப 1982ஆம் ஆண்டுல லெபனானை ஆக்கிரமிக்க தொடங்கினது இஸ்ரேலுங்க. அந்த காலகட்டத்துல அதற்கு எதிராக லெபனானுடைய உரிமைகளுக்காக தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் hezbollah. hezbollah அப்படின்னு சொன்னா அல்லாவின் கட்சி அப்படிங்கிறது அதனுடைய பொருளுங்க. தொடங்கிய காலத்திலிருந்தே இஸ்ரேலுக்கு எதிராக பல்வேறு தாக்குதல்களை ஹிஸ்புல்லாவும் நடத்திட்டு வந்தாங்க. எந்த அளவுக்குன்னா காசா போருடைய தொடக்கத்துக்கு காரணமாக இருந்த ஹமாஸ் என்கிற அமைப்புக்கு ஆதரவாக செயல்பட்டது வரைங்க. இதுதாங்க தற்போதைய hezbollah அமைப்புடைய பொதுச் செயலாளரான ஹசன் நஸ்ரல்லா அவர் கொல்லப்பட்டதற்கும் ஒரு முக்கியமான காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. சரி, யார் இந்த ஹசன் நஸ்ரல்லா? மறுபடியும் ஒரு சின்ன பிளாஷ்பேக்கு திரும்புவோங்க. 1960ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி லெபனான் பெய்ரூட் நகரத்துல ஒரு ஏழ்மையான, அதாவது காய்கறி விற்கக்கூடிய ஒரு எளிய குடும்பத்துல பிறந்தவர் தான் ஹசன் நஸ்ரல்லாங்க. சின்ன வயசுலயே நிறைய வறுமையெல்லாம் சந்திச்சிருக்காரு, பசி பட்னி இப்படியான பிரச்சனைகளை சந்திச்சிருக்காரு. அதாவது உள்நாட்டு போரினால ரொம்பவே வாழ்க்கையை இழந்தவர்கள், வீட்டை இழந்தவர்கள், அந்த லிஸ்ட்ல அவங்களுடைய குடும்பமும் இருக்கு. வீட்டை விட்டு இடம் பெயர்றாங்க, ஒரு விதமான நிலையற்ற வாழ்க்கையா இருக்கு. இந்த நிலையில தான் ஈரானிய இஸ்லாமிய புரட்சியுடைய அந்த கருத்துக்கள் மீது இவருக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படுதுங்க. இஸ்லாமிய கல்வியிலையும் ஆர்வம் கொண்டு மத படிப்புகள் எல்லாவற்றையும் படிச்சு சியா அரசியல் இருக்கு இல்லைங்களா, அந்த குழுவிலையும் இவர் சேர்றாருங்க. இதை தொடர்ந்து தான் மிதவாத அமைப்பான அமல் இயக்கத்துல இணைந்து பெய்ரூட்டுடைய அரசியல் ஒருங்கிணைப்பாளராகவும் ஆகிறாரு ஹசன் நஸ்ரல்லா. இஸ்ரேலுடைய பார்வையிலையும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வல்லாதிக்க நாடுகளுடைய பார்வையிலையும் அவர் மோசமான ஒரு பயங்கரவாதி, தீவிரவாதி அப்படின்லாம் ஒரு அடையாளம் இருக்கு இல்லையா? ஆனா உண்மையிலேயே அவரு ஒரு அகிம்சைவாதியா தான் தன்னுடைய அந்த அரசியலை வந்துட்டு தொடங்கினாருங்க. 1982ஆம் ஆண்டுல லெபனானை ஆக்கிரமிக்க இஸ்ரேல் வந்து படையெடுத்தது வரை அவர் அகிம்சை பக்கத்தான் இருந்தாரு. ஆனா ரொம்ப மூர்க்கமாக இஸ்ரேல் வந்துட்டு தாக்குதல்களை நிகழ்த்த தொடங்கினது. அப்படி இருந்தும் அமல் இயக்கம் வெறும் அகிம்சை நிலைப்பாட்டுல மட்டுமே இருந்தது. ஒரு கட்டத்துல ஹசன் நஸ்ரல்லாவுக்கு ஒரு வெறுப்புணர்வை உருவாக்கிடுச்சுங்க. என்னப்பா இப்படி போட்டு நம்மளை அட்டாக் பண்றாங்க, மறுபடியும் நம்ம அகிம்சை பக்கம்தான் இருக்கணுமா அப்படின்னு தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி விட்டு அடுத்த இடத்துக்கு வராரு. அதுதான் hezbollah இயக்கம். சரிங்க, இந்த hezbollah இயக்கங்கிறது என்னங்க ஒரு கேள்வி வருது இல்லையா? அதாவதுங்க, லெபனானை தளமாக கொண்ட ஷியா இஸ்லாமிய பிரிவினருடைய அரசியல் இயக்கம் தான் hezbollah இயக்கம்ங்க. உள்நாட்டுக்குள்ளாரியே போரினை உருவாக்கிய அந்த இயக்கம் பிற்பாடு அரசியல் கட்சியாக உருமாறி நாடாளுமன்றத்திலும் இடம் பிடிச்சதுங்க. அதுக்கப்புறம் அந்த அமைப்புக்கு ஈரான் ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
இதனாலேயே இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அமெரிக்காவாகட்டும், இஸ்ரேல் ஆகட்டும், இல்ல பல்வேறு மேற்கத்திய நாடுகள் ஆகட்டும், hezbollah அமைப்பு அப்படின்னு சொன்னாலே அது வந்து ஒரு மோசமான அமைப்பு, பயங்கரவாத அமைப்பு அப்படிங்கிற முத்திரையை அவங்க ஒரு பக்கம் குத்த தொடங்கினாங்க. அதே நேரத்துல உள்நாட்டுக்குள்ளார பார்த்தோம்னா நாடாளுமன்றத்துல இடம் பிடிக்கக்கூடிய வகையில மக்களுடைய ஆதரவை பெற்ற ஒரு அமைப்பாகவும் இருந்தது hezbollah இயக்கம். அதாவது வெளியில இருக்கிறவங்களுக்கு அவங்க பயங்கரவாதிகள் அமைப்பு, உள்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்துட்டு ஒரு போராளி அமைப்பாகவும் பார்க்கப்பட்டாங்க. இதுதான் hezbollah இயக்கத்துடைய ஒரு சுருக்கமான வரலாறு. இந்த நிலையில தாங்க 1992ஆம் ஆண்டுல hezbollah அமைப்புடைய அப்போதைய பொதுச் செயலாளரை கொன்று hezbollah இயக்கத்தை நாங்கள் வென்று விட்டோம் அப்படின்னு மார்த்தட்டிக்கிட்டாங்க இஸ்ரேல் அரசு. ஆனா முன்னவே அந்த பத்திரிகையாளர் சொன்ன மாதிரி அது போருக்கான முடிவாக இல்லை, அது அடுத்த கட்ட போருக்கான தொடக்கமா மாறினது. அந்த நேரத்தில் அடுத்த பொதுச் செயலாளராக, hezbollah இயக்கத்துடைய பொதுச் செயலாளராக பொறுப்புக்கு வந்தாரு ஹசன் நஸ்ரல்லா. அப்ப அவருக்கு வயசு 31. பயம் காட்டிய hezbollah, கோபத்தின் உச்சத்தில் இஸ்ரேல். hezbollah இயக்கத்துடைய பொதுச் செயலாளராக ஆன உடனே டோட்டலாக ஆட்டத்தை களைச்சு போட்டு முதல்ல இருந்து ஆடத் தொடங்கினாரு ஹசன் நஸ்ரல்லா. எந்த அளவுக்குன்னா, ஏங்க எத்தனை ஆண்டுகளாகத்தான் நம்மளை அவங்க ஆக்கிரமிச்சுக்கிட்டே இருப்பாங்க இஸ்ரேல் அரசாங்கம், நமக்குள்ளார உணர்வு இல்லையா, நமக்குள்ளார எதிர்ப்பு உணர்வு இல்லையா, வீரம் இல்லையா அப்படின்னு அவங்களுடைய இயக்கத்தினர்கிட்ட அவர் பேசினாரு. எல்லா பக்கமும் முதல்ல நம்மளுடைய வேலை நம்மளுடைய இயக்கத்தை விசாலப்படுத்தணும், வலுவாக்கணும் அப்படின்னு அதை மட்டுமே கவனம் செலுத்தி அனைத்து இஸ்லாமிய பிராந்தியங்கள்லையும் hezbollah அமைப்பை வலுப்படுத்த தொடங்குறாரு நஸ்ரல்லாங்க. இதுக்கு நல்ல பலனும் அவங்களுக்கு கிடைக்குது. கிட்டத்தட்ட 22 ஆண்டுகள் இஸ்ரேலுடைய அந்த கொடூரமான ஆக்கிரமிப்பு இருந்தது இல்லையா, அட்டாக் இருந்தது இல்லையா, அதிகாரத்துவம் இருந்தது இல்லையா, அதற்கு சரியான பதிலடியும் கொடுத்தாங்க நஸ்ரல்லாவுடைய ஹிஸ்புல்லாங்க. தெற்கு லெபனான முழுவதுமாக இஸ்ரேல் ஆக்கிரமித்திருக்க 2000வது ஆண்டுல அதற்கு சரியான பதிலடியை கொடுத்தாங்க. எப்படின்னா, தெற்கு லெபனான்ல அந்த நிலப்பரப்புல இருந்து இஸ்ரேல் படையினரை முழுவதுமாக அகற்றியது நஸ்ரல்லாவுடைய டீம்ங்க. இது இஸ்ரேலை ரொம்பவே சீண்டி பார்த்துருச்சு. நம்மளை பார்த்து பயந்தவங்க நமக்கு எதிராக அவங்க வரலாமா, அவர்கள் யார், பயங்கரவாதிகள், நம்ம முடிவு கட்டியே தீரணும் அப்படின்னு ஆக்ரோஷமான அட்டாக்கை ஸ்டார்ட் பண்ணது இஸ்ரேல். 2006ல லெபனான் மீது மிகப்பெரிய ஒரு போரை தொடங்கியது இஸ்ரேலுங்க. மறுபடியும் உலகத்தினுடைய கண்கள் என்ன நடக்குமோ அப்படின்னு அச்சத்தோடு பார்க்க தொடங்கினாங்க. சின்னஞ்சிறிய அமைப்பு, அதை ஈஸியா நசுக்கிடலாம் அப்படிங்கிறது தான் இஸ்ரேலுடைய அரசாங்கத்துடைய ஒரு எண்ணமா இருந்தது. அதே நேரத்துல எவ்வளவு பெரிய யானையாக இருந்தால் என்ன, காதுக்குள்ளார புகுந்த ஒரு எறும்பை போல அதை நம்மளால வீழ்த்த முடியும், போராடுவோம் அப்படிங்கிறது இவங்க ஹிஸ்புல்லா அமைப்பு நஸ்ரல்லா டீமுடைய ஒரு எண்ணமா இருந்தது. அதாவதுங்க அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுடைய நியாயம் முக்கியமா இருந்தது. மறுபடியும் வந்துட்டு ஒரு போர் காட்சிகள் தொடங்கியது. கிட்டத்தட்ட 34 நாட்கள் லெபனான் பக்கம் இருந்து ஒரு வெற்றிகரமாக அந்த போரை நடத்தி அவமானகரமான ஒரு தோல்வியையும் இஸ்ரேலுக்கு பரிசளித்தது நஸ்ரல்லாவுடைய டீம்ங்க. எந்த அளவுக்குன்னா இஸ்ரேலுக்கு வல்லாதிக்க நாடுகளுடைய சப்போர்ட் இருந்தது. ஆனாலும் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நுட்பமான தன்னுடைய இராணுவ அட்டாக்னால பதிலடியால மோசமான ஒரு தோல்வியை இஸ்ரேலுக்கும் பரிசளிச்சாரு நஸ்ரல்லா. இது ஒரு பக்கம் நஸ்ரல்லாவுடைய புகழை அவங்களுடைய சொந்த நாட்டிலையும் இஸ்லாமிய நாடுகள்லையும் பரப்பியது. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் இஸ்ரேலுடைய அதீதமான கோபத்துக்கும் ஆளானாரு நஸ்ரல்லா. அப்பவே இஸ்ரேலும் சரி, அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய வல்லாதிக்க அமெரிக்காவும் சரி, ஒரே இலக்கு அவங்கள டோட்டலா முடிச்சு கட்டுறது தான். ஒரு சின்னஞ்சிறிய அமைப்பு நம்மளை வந்துட்டு தோக்கடிக்கிறதா, இதை ஏத்துக்கவே முடியாது அப்படியே புழுங்கிட்டு இருந்தாங்க இஸ்ரேல் அரசாங்கம். கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்க திட்டமிட்டாங்க, கொல்ல திட்டமிட்டாங்க. 2006ஆம் ஆண்டு அந்த தோல்வியை அவங்களால ஜீரணிச்சிக்கவே முடியல. ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு பகலும் எப்படி அவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல மட்டுமே முழுமையான கவனம் செலுத்த தொடங்கியது இஸ்ரேல். இஸ்ரேலுடைய வலுவான உளவு அமைப்பான மொசாத்தும் அமெரிக்க உளவு நிறுவனமான CIAவும் கூட்டு சேர்ந்தாங்க. சரியா 2008ஆம் ஆண்டு ஹிஸ்புல்லாவுடைய இராணுவ தளபதியான இமாத் முக்னியேவை ஸ்கெட்ச் போட்டு சிரியாவில் கொன்று குவித்தது மொசாத் CIA கூட்டு படைங்க. ஆனாலும் இது பெரிய அளவுக்கு ஹிஸ்புல்லாவை பாதிப்படைய செய்யல. ஏன் அப்படின்னா இயல்பாவே அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் அந்த விடுதலை உணர்வும் எக்கச்சக்கமாக இருந்தது. ஸோ வல்லாதிக்கத்துக்கு எதிரான போராட்டத்தை அவங்களும் வந்துட்டு தீவிரமாக முன்னெடுத்தாங்க. இருந்தாலும் இஸ்ரேல் தன்னுடைய நிலைப்பாட்டை நிறுத்தல. இவங்களை டோட்டலா அழிக்கணும், இது மட்டும்தான் இஸ்ரேல் முன்னாடி இருந்த அந்த ஒற்றை குறிக்கோளாக டார்கெட்டாக இருந்தது. அடுத்த கட்ட மிஷனை அறிவுபூர்வமாக தொடங்கினாங்க, அதாவது தந்திர ரீதியாக தொடங்கினாங்க அப்படின்னு சொல்லலாம். விடுதலைக்காக போராடுகின்ற தேசிய இனங்கள் இருக்காங்க இல்லையா, ஒரே கொள்கைக்காக போராடுகின்ற இரண்டு அமைப்புகள் இருக்குன்னா அவங்களுக்குள்ளார சண்டையை மூட்டி விடுற அந்த வேலைகளை பார்க்கலாம் அப்படின்னு திட்டமிடுறாங்க. அதாவது ஒற்றுமையா ஒரு குடும்பம் இருக்கு, ஒரே அந்த குடும்பத்துடைய வளர்ச்சிக்காக போராடிக்கிட்டு இருக்காங்கன்னா திடீர்னு வெளியில இருக்கக்கூடியவங்க வந்து என்னப்பா அண்ணனுக்கு தான் எல்லா மரியாதையும், தம்பி உனக்கு என்னப்பா ஒண்ணுமே பெருசா இல்லையே அப்படின்னு அந்த வேலையை செய்வாங்க இல்லையா. அதன் மூலமாக அந்த குடும்பத்துக்குள்ள எப்படி ஒரு பெரிய பஞ்சாயத்தே வெடிக்கும். அந்த மாதிரியான வேலைகளை செய்ய தொடங்கினாங்க இஸ்ரேல் உளவு அமைப்பு. பாலஸ்தீன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன் PLO, அதற்கும் Popular Front for the Liberation of Palestine PFLP ஆகிய அமைப்புகளுக்கு எதிராக தொடக்கத்துல ஹமாஸ்ங்கிற அமைப்பை பயன்படுத்தியது இஸ்ரேல் அரசு. பல வகையிலையும் இந்த இரண்டு விடுதலை அமைப்புகளுக்கு எதிராக ஹமாஸை ஊக்குவித்தது இஸ்ரேல். அப்ப இவங்களுக்குள்ளார ஒரு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா அவங்க மைய எதிரிய முக்கிய எதிரிய பக்கம் திரும்ப மாட்டாங்க, நம்ம தொடர்ந்து ஆதிக்கத்தை செலுத்தலாம் அப்படிங்கிறது இஸ்ரேலுடைய கணக்கா இருந்தது. ஆனா அது கன்னி வெடியை வச்சுட்டு தன்னுடைய காலையே அதன் மேல வச்சுட்ட மாதிரி அது இஸ்ரேலுக்கு பெரும் பாதிப்பாகவும் திரும்பினதுங்க. இதை ரொம்ப லேட்டா தான் இஸ்ரேல் புரிஞ்சுக்கிட்டது. நாம வச்ச வெடி பூமராங் மாதிரி நமக்கே வெடிக்குதா அப்படின்னு சுதாரிச்சுக்கிட்ட இஸ்ரேல் 1996ஆம் ஆண்டுல ஹமாஸ் அமைப்புடைய ஆயுத நிபுணரான பொறியாளர் யஹ்யா ஆயாசின் போன் இருக்கு இல்லையா, அதுல வெடிமருந்தை வைத்து அவரையும் கொன்று குவிக்கிறது இஸ்ரேல். இப்படி செஞ்சும் கோபம் தீராத இஸ்ரேல் அதற்கடுத்து 2004ஆம் ஆண்டுல காசா நகர்ல சக்கர நாற்காலியில் இருந்த மதகுரு, அப்புறம் ஹமாஸுடைய நிறுவனங்கள்ல ஒருவரான ஷேக் அகமது யாஷின் ஆகியோரை ஹெலிகாப்டர் தாக்குதல்லையும் இஸ்ரேல் கொல்லுதுங்க. இப்படியே ஒரு பக்கம் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தும் கோபம் தீரல. அவருடைய வாரிசு அப்துல் அசீஸ் ரண்டிசி அவரை ஒரே மாசத்துக்குள்ளார அடுத்த அட்டாக் வான்வழி தாக்குதல் அதுலயும் கொல்லுது இஸ்ரேலுங்க. இப்படி மூன்று கொடூரமான போர்கள், இராணுவ தாக்குதல்கள், பல்வேறு கொலைகள் அப்படின்னு பல அட்டாக்குகளை இஸ்ரேல் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஹமாஸ் தன்னுடைய தளத்தை வந்து விரிவுபடுத்துறதுக்காக அதற்கான திறனை வந்துட்டு ஒரு பக்கம் சத்தம் இல்லாம வளர்த்து கொண்டே இருந்தாங்க. அதற்கு சாட்சி சொல்லக்கூடிய நிகழ்வாக அமைந்ததுதான் அக்டோபர் 7, 2023ஆம் ஆண்டுல நடந்த அந்த முக்கியமான சம்பவம்ங்க. அக்டோபர் 7, 2023 அதிர வைக்கும் காசா அட்டாக், பதிலுக்கு இஸ்ரேலின் மூர்க்கமான போர். கடந்த ஆண்டு 2023 அக்டோபர் 7ஆம் தேதி யாருமே எதிர்பார்த்திருந்திருக்க மாட்டாங்க. இஸ்ரேலுடைய பகுதியில பாலஸ்தீனத்துடைய ஹமாஸ் அமைப்பினர் திடீர் ஒரு அட்டாக்கை நடத்துறாங்க. அவங்களுடைய தாக்குதல்ல கிட்டத்தட்ட 1139 பேர் கொல்லப்படுறாங்க. இது இஸ்ரேலை ரொம்பவே சீண்டி பார்க்கிற விதமாக மாறிடுச்சு. கோபத்துடைய உச்சத்துக்கே போறாங்க இஸ்ரேல். உடனடியாக காசா மீது அவங்க நடத்திய அட்டாக்கு இன்னைக்கு வரைக்கும் அதை பார்த்தவங்க, அதை செய்திகளை படிச்சவங்க யாரையுமே அதிர்ச்சியிலிருந்து விலகச் செய்யல. என்னப்பா இவ்வளவு கொடூரமான தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்களே அப்படின்னு இன்னமும் அச்சம் குறையாம தான் எல்லோருமே சொல்லுவாங்க. அப்படியான ஒரு மோசமான அட்டாக்கை இஸ்ரேல் காசா பகுதியில அடுத்த நாள்லயே தொடங்குதுங்க. ஹமாஸை டார்கெட் செய்து தங்களுடைய அடுத்த கட்ட மிஷனை அதிரடியாக தொடங்குறாங்க இஸ்ரேல். எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற அடிப்படையில ஹமாஸுக்கு சப்போர்ட் பண்ற வகையில hezbollah அமைப்பு இருக்கு இல்லைங்களா, அவங்க இன்னொரு திசையில, அதாவது இஸ்ரேலுடைய வடக்கு பகுதியில லெபனான்ல இருந்து இஸ்ரேலுக்கு எதிரான அந்த அட்டாக்கை தொடங்குது hezbollah அமைப்பு. அதாவது ஹமாஸ் மீதான இஸ்ரேலுடைய தாக்குதலுடைய அந்த வீரியத்தை குறைக்கிறதுக்காக இங்க நார்த்ல இருந்து ஒரு அட்டாக்கை தொடங்குறாங்க hezbollah அமைப்புங்க.
அதிகாரத்துடைய உச்சத்துல வல்லாதிக்க நாடுகளுடைய சப்போர்ட்டும் இருக்கக்கூடிய ஒரு நாடு இந்த அட்டாக் அவங்க வந்து ஏத்துப்பாங்களா? கோபத்துடைய உச்சத்துக்கே போனது இஸ்ரேல். தொடர்ந்து தன்னுடைய அட்டாக்கை நிகழ்த்தினது. அதாவது பாலஸ்தீனத்துல மட்டுமே கிட்டத்தட்ட 41,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இஸ்ரேலுடைய தாக்குதலால கொல்லப்பட்டாங்க. இங்க லெபனான்ல எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. கொல்லப்பட்டவங்களை பார்த்தோம்னா அந்த வயது வித்தியாசமே இல்லைங்க. பாட்டி, தாத்தா, வயசானவங்க தொடங்கி குழந்தைகள், கை குழந்தைகள் வரை தப்பலைங்க. ஐநாவுடைய கணக்கிலேயே பார்த்தோம்னா எக்கச்சக்கமான குழந்தைகளும் ஒரு பாவமும் அறியாத அப்பாவி குழந்தைகளும் இஸ்ரேலுடைய தாக்குதல்ல கொல்லப்பட்டாங்க. ஆனா இஸ்ரேலுடைய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எல்லாமே எண்ணிக்கை தான், டோட்டலா முடிச்சு கட்டிடணுங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய எண்ணமாக இருந்தது அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க பாலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற உலகமெங்கும் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள். ஏன் அப்படின்னா பாலஸ்தீன நிலப்பரப்புல மட்டும் கிட்டத்தட்ட 23 லட்சம் மக்களை அங்கிருந்து இடம்பெயர செய்திருக்கு இந்த மோசமான போருங்க. எல்லை பகுதியில லெபனான்ல பார்த்தோம்னா 1 லட்சம் மக்களும், இந்த பக்கம் இஸ்ரேல்ல 60,000 மக்களும் தங்களுடைய வீடுகளுக்கு திரும்ப முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க, துடியா துடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சர்வதேச அமைப்புகள், மனித நேயத்தின் மீது அக்கறை கொண்ட உலக மக்கள், வேணாங்க போர் வேணா, போர்னால எதுவும் தீர்வாகாது, பிளீஸ் நிறுத்திக்கோங்க அப்படின்னு மன்றாடி கேட்டுக்கிட்டாங்க. வெவ்வேறு வகையில போர் நிறுத்தத்துக்கான அழுத்தங்களையும் கொடுத்தாங்க, அழைப்பையும் கொடுத்தாங்க. ஆனா எதுவுமே இஸ்ரேலுடைய பிரதமரான பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் கொஞ்சம் கூட காது கொடுக்கலைங்க. எதுவுமே எனக்கு கேட்காதுங்க, எங்களுடைய டார்கெட் தான் எங்களுக்கு முக்கியங்கிறது தான் இஸ்ரேல் அரசாங்கத்துடைய எண்ணமாக இருந்ததோ என்னவோ. இஸ்ரேலுடைய கோபம் தீரல. அடுத்த கட்ட அட்டாக்காக காசா போர் நிறுத்த ஒப்பந்தங்கள்ல மிக முக்கியமானவராக, அந்த பேச்சுவார்த்தைகள்ல மிக முக்கியமான ஒருவராக இருந்த ஹமாசுடைய அரசியல் தலைவரான இஸ்மாயில் ஹனியா அவர்களை இந்த ஜூலை மாதம் படுகொலை செய்தது இஸ்ரேல் அரசாங்கம். அது மட்டுமாக மிக சமீபத்துல செப்டம்பர் 17ஆம் தேதி 2024 பார்த்தோம்னா தெற்கு லெபனான்ல hezbollah அமைப்பினர் பயன்படுத்திய அந்த பேஜர்கள் திடீர்னு வெடிக்க தொடங்கினது. என்ன எப்படி அப்படின்னு யாருக்கும் புரியல. இதுல மட்டுமே கிட்டத்தட்ட 13க்கும் மேற்பட்டவங்க கொல்லப்படுறாங்க. இதுல மட்டுமே கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்டவங்க காயமடைஞ்சாங்க. இது hezbollah அமைப்புக்கு எதிராக இஸ்ரேல் நடத்திய ஒரு தாக்குதல் அப்படின்னு பலராலும் சொல்லப்பட்டதுங்க. ஆனாலும் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இந்த அட்டாக்குக்கு இதுவரை வந்து பொறுப்பேற்கல. இன்னொரு பக்கம் பேஜர் பயன்படுத்திய அப்பாவிகள் மீதும் இது ஒரு தாக்குதலாக அமைஞ்சிருக்கு, இது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு பல சமூக அமைப்புகளும் தங்களுடைய கண்டனங்களையும் பதிவு செஞ்சிட்டு இருந்தாங்க. இவையெல்லாம் நடந்த ஒரே வாரத்தில் தான் தற்போது நஸ்ரல்லா கொல்லப்பட்டிருக்காருங்க. இது hezbollah அமைப்பை பலவீனப்படுத்திட்டு எல்லை புறத்துல இஸ்ரேல் மக்களை குடியமர்த்த நடத்தப்பட்ட ஒரு செயலாகவும் பார்க்கப்படுதுங்க. 1948ல இருந்து இந்த பிரதேசங்கள்ல இஸ்ரேலை மையமிட்டு இந்த போர்க்காட்சிகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கு. ஒரு இயல்பான சூழலே அங்க இல்லைங்க. கொஞ்சம் அமைதி நிலவும், திடீர்னு அந்த இயல்பு நிலை தொலைஞ்சு போகும். பொதுமக்கள் ஒவ்வொரு நாளும் தங்களுடைய உயிர் அடுத்த நாள் விடிஞ்சாதான் தாங்க உயிரோடு இருக்குமா இல்லையானே தெரியக்கூடிய ஒரு நிலையில தான் குறிப்பாக லெபனான் மக்களும் பாலஸ்தீன மக்களும் இருக்கிற ஒரு சூழல் இருந்துட்டு இருக்குங்க. 1982ஆம் ஆண்டுல இஸ்ரேல் Lebanon மீது படையெடுத்தது. இதற்கு பதிலடி கொடுக்க hezbollah அமைப்பும் தன்னுடைய அடுத்த கட்ட அட்டாக்கை தொடர்ந்தது. இது ஒரு நீண்ட நெடிய ஒரு போராக மாற தொடங்கினது. hezbollah அமைப்புங்கிறது பயங்கரவாத அமைப்பு, அது உலக நாடுகளுக்கு அச்சுறுத்தல் தரும் என்கிற ரீதியில hezbollah அமைப்புக்கு எதிரான தொடர் தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி கொண்டே இருந்தது. அதனுடைய லேட்டஸ்ட் அட்டாக் தான் அதனுடைய பொதுச் செயலாளரான நஸ்ரல்லாவை கொன்றது. ஆனா அவங்களுடைய இலக்கு நஸ்ரல்லா hezbollah அமைப்பாக இருந்தாலும் அதனால ஆயிரக்கணக்கான அப்பாவி பொதுமக்கள் தங்களுடைய உயிரை இழந்திருக்காங்க, கொல்லப்பட்டிருக்காங்க. லட்சக்கணக்கான பொதுமக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து இன்னைக்கும் சொந்த நாட்டுக்குள்ளாரையும் பக்கத்து நாட்டிலையும் அகதியாக அவங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவை எல்லாவற்றுக்கும் யார் காரணம்? இந்த கேள்வி உலகம் முழுக்க கேட்டுக்கொண்டே இருக்குங்க. கடந்த திங்கட்கிழமை தெற்கு லெபனான்ல இஸ்ரேலுடைய தொடர் தாக்குதல்ல மட்டுமே கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்காங்க. இதுல பெரும்பாலும் குழந்தைகள். அந்த குழந்தைகள் என்ன தவறு செஞ்சது? எதுவுமே தெரியாம இந்த உலகத்துல அழகா வாழணும், ஒரு அழகான வாழ்க்கையை அந்த குழந்தைகளுக்கு நம்ம உருவாக்கி தந்திருக்கணும். ஆனா எதுவுமே அனுபவிக்காம அந்த குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்காங்க. இப்ப லெபனான்ல hezbollah அமைப்பு இருந்த பகுதிகளில் அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒரு மோசமான ஒரு சூழலை எதிர்கொண்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல லெபனான்ல 21 நாட்கள் போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் அப்படின்னு பிரான்ஸ், அமெரிக்கா போன்ற மேற்கத்திய நாடுகள் முயற்சி எடுத்தப்பவும் இஸ்ரேலுடைய பிரதமரான பெஞ்சமின் நெதன்யாகு, எங்க கொள்கையில நாங்க தெளிவா இருக்கோம், hezbollah அமைப்பு மீது தொடர்ந்து நாங்க தாக்குதல்களை நிகழ்த்துவோம், எங்களுடைய அனைத்து நோக்கங்களையும் அடையும் வரை நாங்க போரை நிறுத்த மாட்டோம் அப்படின்னு அவர் பேசியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம ஐநாவை யூத எதிர்ப்பு சதுப்பு நிலம் அப்படின்னு கடுமையான குற்றச்சாட்டுகளையும் முன் வச்சிருக்காரு இஸ்ரேலுடைய பிரதமர். இதே சூழ்நிலையில hezbollah வும் தன்னுடைய அடுத்த பொதுச் செயலாளராக நைம் காசிம் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கு. அதே நேரத்துல ஈரானுக்குள்ளேயும் லெபனான் விவகாரம் மிகப்பெரிய அளவுல வெடிக்க தொடங்கினது.
சப்போர்ட்டிவா இருக்கணும் அப்படிங்கிற குரல்கள் ஓங்கி ஒலிக்க தொடங்கினது. இதன் தொடர்ச்சியாக ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவு நாடான ஈரான் இஸ்ரேல் மீதான தன்னுடைய தாக்குதல்களை தொடங்கியது. இன்னைக்கு அதுதான் ஈரான் இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு போர் காட்சியாக அமைதியை விரும்பக்கூடிய மக்களை அச்சத்துக்கு ஆளாக்கி கொண்டிருக்கு. முடிவுக்கு வருமா ஈரான் இஸ்ரேல் போர்? லெபனான் மக்கள், ஹமாஸ், ஹிஸ்புல்லா, IRGC போன்ற அமைப்புகளுடைய தலைவர்கள், தளபதிகள் ஆகியோருடைய கொலைகளுக்கு பதிலடி தான் இது அப்படின்னு ஈரான் தெரிவிக்குது. இதற்கு கடும் கண்டனங்களை அமெரிக்கா பதிவு செஞ்சிருக்கு. நாங்களும் களத்துல இறங்க போகிறோம் அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்கிறது எல்லாமே இந்த போர் இப்போதைக்கு முடியாதோ அப்படின்னு மேலும் நம்ம எல்லோரையுமே பயமுறுத்தி கொண்டிருக்குங்க. ஒவ்வொரு துப்பாக்கியும், ஒவ்வொரு போர்க்கப்பலும், ஒவ்வொரு ஏவப்பட்ட ஏவுகணை தாக்குதலுமே உண்மையில பசியோடு வாடிக்கொண்டு இருப்பவர்கள்ட்ட இருந்தோ, குளிர்ல நடுங்கி கொண்டு இருப்பவர்களிடமிருந்தோ திருடப்பட்ட வளங்கள் தான் இவை எல்லாமே அப்படிங்கிறத உணராத வரை இந்த மோசமான போர் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். பாலஸ்தீனோ லெபனான் மக்கள் மட்டும் இல்ல, இஸ்ரேலும் கூட இரண்டு நாடுகள்லையுமே மக்கள் எல்லைப்புறங்கள்ல பார்த்தோம்னா குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள்னு ஒட்டுமொத்தமான மக்களும் உசுரை கையில பிடிச்சுக்கிட்டு என்னாகுமோ ஏதாகுமோ அப்படின்னு தெரியாம பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. சொந்த நாட்டு மக்களுக்கு ஒன்றும் அறியாத, அதாவது எதுவும் செய்யாத, தன்னுடைய தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய மக்களுக்கு இப்படியான ஒரு போரை பரிசாக கொடுப்பது தான் ஒரு அரசாங்கத்துடைய செயலா இருக்கணுமா என்ன? உண்மையிலேயே உலக மக்கள், போரை விரும்பாத மக்கள் எதிர்பார்க்கறது எல்லாமே இரண்டு பக்கமும் இறப்பு எண்ணிக்கைகளை மாறி மாறி பெருமிதமாக காட்டிக் கொண்டிருக்கிற இந்த யுத்த வெறி மனிதர்கள் இரண்டு பக்கத்திலையும் சொல்றோம், போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரணுங்க. இல்லைன்னா அந்த போர் மனித நேயத்துடைய ஆன்மாவை ஒட்டுமொத்தமாக முடிவுக்கு கொண்டு வந்துவிடும். போர் வேண்டாம், போர் வேண்டாம், போர் வேண்டாம். மற்றபடி இதே போன்ற அரசியல், சர்வதேச அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அனைவரும் உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால், நல்லா புரிஞ்சுக்கணும், அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உங்கள் ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கை அமைதியான சூழலில் இருக்க வேண்டும் என விரும்புகிறீர்களா? அப்போ கோவை அனன்யாசின் நானா நானி ஹோம்ஸை விசிட் பண்ணுங்க. Experience a dream retirement life for a day.